வணக்கம் மக்களே. அதிமுக பாஜக கூட்டணி உண்மையிலே ஒரு இயல்பான கூட்டணியா, ஒரு இயற்கையான கூட்டணியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கட்டாய கல்யாணம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது மேல் இடத்துல இருக்கக்கூடிய அழுத்தங்கள் காரணமாக இரண்டு கட்சியுடைய தலைவர்கள் இணைந்து ஒன்றாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். ஆனால் கடைமட்ட தொண்டர்கள், அதாவது பாஜகவில் இருக்கக்கூடிய கடைமட்ட தொண்டர்கள், அதிமுக தொண்டர்களிடையே இந்த கூட்டணி அறிவிப்பு, இந்த கூட்டணி அப்படிங்கிறது ஜெல் ஆகலை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அதாவது அமித்ஷா கூட இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, என்டிஏ கூட்டணியினால ஒரு கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விவாதமாக பார்க்க, இதற்கு எடப்பாடியார் பல தடவை சொல்லியிருக்காரு. அதாவது எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, நாங்கள் தான் வந்து ஆட்சி அமைப்போம், முழுமையான ஆட்சி நாங்கள் தான் அமைப்போம், அதிமுக தான் அமைக்கும், யாருக்குமே வந்து ஆட்சியில் பங்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. பட் ஆனால் அமித்ஷா இன்று கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் ஆட்சி தான் அப்படிங்கிறத அவர் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கார். ஸோ இதற்கு அதிமுக என்ன மாதிரியான ஒரு பதிலை பிரச்சாரத்தின் போது மக்களுக்கு கொடுக்க போறாங்க? மிகப்பெரிய அளவில் அதிமுக பாஜக அப்படிங்கிற அந்த கூட்டணி ஜெல் ஆகுமா? மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடி கொடுக்குமா? இல்லை அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக கலட்டி விடப்படுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி அதிமுக தொண்டர்கள் மத்தியில் எழுந்திருக்கு, பாஜக தொண்டர்கள் மத்தியில் எழுந்திருக்கு, ஏன் மக்கள் மத்தியில் கூட இந்த கேள்வி எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் இணைந்து போட்டியிட கிட்டத்தட்ட அறுபது எழுபது சதவீத வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏனென்றால் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அதிமுகவை எதிரியோ இல்லை அவங்க கூட கூட்டணி கிடையாது அப்படிங்கிறது எந்த இடத்துலையுமே அவர் சொல்லலை. ஒரு சாஃப்ட் கார்னர் வைத்து தான் அதிமுக மீது வந்து அவர் பேசுகிறார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி ஒரு கட்டாய கல்யாணமா? இந்த கட்டாய கல்யாணம் கடைசி வரை நீடிக்குமா? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஏறக்குறைய முடிந்துவிட்டது. மிகப்பெரிய அளவில் அந்த கூட்டணிக்கான அறிவிப்புகளை வந்து அந்த கட்சியுடைய தலைமையும் அமித்ஷா அவர்களுமே செய்து முடித்து விட்டார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த விஷயம். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் வந்து மக்களை தொகுதி வாரியாக, மாவட்ட வாரியாக, தாலுகா வாரியாக நேரடியாக சந்தித்து தொழில்துறையினர் மற்றும் பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் கேட்டறிந்து கொண்டிருக்கிறார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த பிரச்சார பயணம், வாகனத்தில் பஸ்ஸில் போகிறார்களே, இந்த பிரச்சார பயணத்தில் நாம் அறிந்த வரைக்கும் வந்த செய்திகள் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய அளவில் எங்கேயுமே பாஜகவுடைய கொடிகளை பார்க்க முடியல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏனென்றால் எங்கே பார்த்தாலுமே அதிமுகவுடைய கொடிகள் தான் இருக்குது. மேலும் மிகப்பெரிய அளவில் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவுடைய தலைவர்கள் அந்த பிரச்சார பயணத்தின் போது எங்கேயுமே பங்கேற்கலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் வந்து அதற்கு ஈடு கொடுக்கும் விதமாக பேசியிருந்தாலும், பட் ஒரு கூட்டணி கட்சி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் மிக முக்கிய பங்கு வகிப்பது யார்? அதிமுக. அதிமுகவுடன் பாஜக கூட்டு. அப்போ அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு எடப்பாடியார் அவர்கள் ஒரு பிரச்சார பயணத்தை மேற்கொள்கிறார் அப்படிங்கும்போது கூட்டணி கட்சிகள் கண்டிப்பாக போகணும் இல்லையா? அவர் தலைவர், அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொரு தான் அவங்கெல்லாம் அதில் வந்து பங்கேற்பாங்க. அவங்க வந்து அந்த கட்சியுடைய தொண்டர்கள், இந்த தொடிகள் பாஜகவுடைய கொடிகள் அந்த கூட்டத்தில் தென்படுவது மிகப்பெரிய அளவு, சொற்ப எண்ணிக்கையில் அப்படின்னு விரலை விட்டு எண்ணிடலாம் அப்படிங்கக்கூடிய லெவலில் தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை மக்கள் மத்தியில் கிளப்பியிருக்கு. அதுவும் குறிப்பாக ஊடகவியலாளர்கள் மத்தியில் இந்த சந்தேகம் ஏற்பட்டு கொண்டிருக்கு. மேலும் நேற்று முன்னணி ஊடகத்துக்கு பேட்டியளித்த மதிப்பிற்குரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, அந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை. பட் ஆனால் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையப்படக்கூடிய அந்த அதிமுக தலைமையில் ஆட்சியில் பாஜக அங்கம் வகிக்கும், அதாவது அந்த கூட்டணி ஆட்சி இருக்கும் அப்படிங்கிறத மதிப்பிற்குரிய மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத அவர் மீண்டும் மீண்டும் அடிக்கோடிட்டு காட்டிட்டே வர்றார். இதே வந்து தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா இல்லை வந்து அதிமுக ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய தலைவர் அதற்கு மறுப்பு தெரிவித்துட்டே வர்றார். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதிமுக தான் மிக பெரும்பாலான வாக்குகள் வச்சு நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, அதாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடையாது அப்படிங்கிறத அவர் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் அமித்ஷா வந்து கூட்டணின்னு சொல்லிட்டு வர்றார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கும் பின் முரணான ஒரு நிலைப்பாடு. இவர் ஒன்று சொல்கிறாரு, அவர் ஒன்று சொல்கிறாருங்கும் போது மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஸோ இது வந்து ஒரு பொருந்தா கூட்டணியாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதாவது இந்த கூட்டணி அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டாய கல்யாணம். அதாவது அதிமுகவுக்கு ஒரு அழுத்தம் பாஜக சார்பில் மிகப்பெரிய அளவில் இருக்குது, அது கண்டிப்பாக தெரியும். ஸோ அந்த அழுத்தத்தை வைத்து கூட்டணிக்கு பாஜக வந்து அதிமுகவை இழுத்துருச்சு. பட் ஆனால் கடைநிலை தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இது ஒரு பொருந்தா கூட்டணி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது நமக்கே தெரியும் போது எடப்பாடியார் அவர்களுக்கு தெரியாமல் இருக்குமா? கண்டிப்பாக எடப்பாடியார் அவர்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் தெரியும். பட் எடப்பாடியார் ஏன் இருக்காருன்னா சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை, அதுதான் நிதர்சனம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நேற்று நடந்த அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விஜய் அவர்கள் பேசுகிறார். தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசும்போது மிகப்பெரிய அளவில் திமுகவை கண்டித்து பேசுகிறார். இது ஒரு சாரிமா அரசாங்கம், சாரிமா அரசாங்கம், இது ஒரு திராவிட மாடல் இல்லை, இது ஒரு சாரிமா மாடல் அரசாங்கம் சொல்லி கடுமையான விமர்சனங்களை வைக்கிறார் திமுக மீது.
உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க.
அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா? அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா? இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட்டை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்? உங்க ஆட்சி எதுக்குங்க சார்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார்? எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தா தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா, தெரியாம நடந்துருச்சுமா, இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா, அவ்வளவுதானே. இப்படி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு.
மேலும் இதில் திமுக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் இந்த ஆட்சியில் நடந்தது. மிகப்பெரிய அளவில் அப்போது குரல் கொடுத்த இந்த திரை பிரபலங்கள்லாம் இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியல. அவங்கெல்லாம் வாய் நவதுவாரங்களையும் பொத்தி கொண்டு தான் இருக்காங்க. எந்த இடத்துலையுமே அந்த அஜித்குமார் கொலை வழக்கில் அவங்க குரலை கொடுக்கல. இது வந்து திரைத்துறையினர் ஒரு ஒரு சாதியாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன். ஏன் அதை இங்கே முன்பதிவு சொல்கிறேன்னா, விஜய் அவர்களுமே அதைத்தான் சொல்கிறார். ஊடகங்களுக்கு ஒரு மறைமுகமாக குட்டு வைக்கிறார். அன்று அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ்க்காக கொதித்தெழுந்த ஊடகங்கள் இன்னைக்கு ஏன் வந்து இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் நீங்கள் வந்து முனைப்பு காட்டலை அப்படிங்கிற தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு பண்ணுறார். ஸோ இது உண்மையிலேயே அவர் செய்த விஷயம் ஒரு நல்ல விஷயம். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இருபத்தி நாலு குடும்பத்துடைய உறுப்பினர்கள், இந்த திமுக ஆட்சியில் இறந்து போன அந்த இருபத்தி நாலு குடும்பத்துடைய உறுப்பினர்கள், அதாவது அஜித்குமாருடைய குடும்பத்தாரையும் சேர்த்து அவங்களுமே நின்னாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல முன்னெடுப்பு, ஒரு நல்ல ஒரு முனைப்பான காரியமாக தான் நான் பார்க்கிறேன். மேலும் இந்த கூட்டத்தில் வரக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் என்னவா இருக்குன்னா, விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நிமிஷம் தான் பேசினாரு, கண்டன ஆர்ப்பாட்டமே வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்குள்ள முடிஞ்சிருச்சு, ரொம்ப குறைவான நேரத்தில் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதற்கு அரசு தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட நெருக்கடி அப்படி, அதாவது பதினோரு மணிக்குள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடித்துவிட வேண்டும், நீங்கள் கலைந்து செல்லிவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்காங்க. மேலும் விஜய் வந்து குறைந்த நேரத்தை தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் எல்லாமே சொல்கிறாங்க. அதாவது தவெகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள், அது ஆளும் தரப்பாக இருந்தாலும் சொல்லி அதிமுக எல்லாரும் மூத்த ஊடகவியலாளர்கள் மற்றும் யூடியூப்ல பேசுகிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து பதிவு பண்ணுங்க. திருக்குறள் ஒன்னே முக்கால் அடி தான். அந்த ஒன்னே முக்கால் அடி சொல்லாத விஷயங்களே இல்லை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமான பதில் திருக்குறள். அந்த திருக்குறள் ஒன்னே முக்கால் அடிதான். ஸோ அதே போலத்தான் விஜய் மிகவும் குறைவாக பேசி தன்னுடைய விஷயங்களை வந்து மக்களுக்கு சொல்கிறார். இந்த இடத்துல தான் விஜய் வந்து ஒரு மாறுபட்டு நிற்கிறார் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, இதற்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்கள் அரசியல் காலங்களெல்லாம் பேசி பேசியே மக்களை ஏமாற்றிட்டாங்க. ஸோ அந்த பாணியிலிருந்து சற்று விலகி விஜய் அவர்கள் பேச்சை குறைத்து கொண்டு செயலில் காட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றுது. அதுவே அவருடைய நிலைப்பாடாக கூட இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.